ஏன்னா இந்த இதுவும் ஒரு பதம் தான். நம்முடைய இறைவன் தன்னுடைய செல்வத்தை பாதுகாக்கின்ற பாதுகாவலராக குபேரனை நியமித்து நியமித்திருக்கிறார். ஏன்னா இறைவன் வைத்திருக்கிற செல்வம் ரெண்டு செல்வம், சங்க நிதி, பதும நிதி. இந்த உலகத்துல இருக்கிற செல்வத்தை ரெண்டா சொல்லுவோம். அந்த ரெண்டுல அடங்கிற எல்லா செல்வமும் அதுக்குள்ள அடங்கிடும். சங்க நிதி, பதும நிதி. இந்த ரெண்டையும் பாதுகாக்கின்ற உரிமை குபேரனுக்கு கொடுத்து வைத்திருக்கிறார். அவர் தான் என்ன சொல்றதுங்க, கருவூல காப்பாளர். அந்த கருவூலத்தை காக்கவர் அவர் தான். அதனால அந்த அந்த குபேரப்பட்டினம் எப்படி இருக்குன்னா நல்ல செல்வ செழிப்போடு இருக்கும். அந்த ஒப்பனை குபேரப்பட்டினத்திற்கு நிகரானது எதுன்னு கேட்டீங்கன்னா தில்லை. தில்லை அப்படி இருக்கிறதுங்களா. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாம் வல்ல கூத்த பெருமானை நாள்தோறும் பூசிக்கின்ற அதிகாரத்தை பெற்றிருக்கக்கூடிய தில்லைவாழ் அந்தணர்கள் வாழ்கின்ற அந்த தலம். எப்பவுமே இறைவனை அன்போடு பூசிப்பவர்களுக்கு செல்வத்துல குறை வராது, எப்பவுமே வராது. இல்ல நமக்கு உடனே ஒரு சந்தேகம் வரும், இல்லைங்க நம்ம எல்லாம் நல்லா பெருமான வழிபாடு செய்யறோம், நமக்கு செல்வத்துல குறை வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில நேரங்களிலே நாம் அந்த நிலையிலே நிற்கிறோமா என்பதை உரசி பார்ப்பதற்கான ஒரு காரணம் தானே ஒழிய, அதுவும் குறிப்பா நம்ம பின்னாடி அடுத்து வருகிற புராணங்கள்ல பார்ப்போம். இளையான்குடி மாறநாயனார் புராணத்துல காட்டுவாருங்க, அடியாருக்கு அமுது செய்பவருக்கு செல்வத்துல குறையே வராது, எந்த காலத்தும் வராது. அப்புறம் ஏன் அவருக்கு வந்தது அப்படின்னு கேட்டா, உலகத்திற்கு காட்ட அப்படின்னு முதல் அப்படியே காட்டுவார். வறுமை வந்த காலத்தும் தான் கொண்ட கொள்கையிலே மாறாது என்னுடைய தொண்டன் இருக்கிறான் என்பதை உலகத்திற்கு காட்ட வேண்டிதான் அவருக்கு வறுமை வந்ததே ஒழிய வேற எந்த காரணமும் இல்லை என்பதை புராணத்தின் தோற்றுவாயிலேயே சேக்கிழார் பெருமான் காட்டுவார். அது மாதிரி பொதுவா அடியார் பெருமக்கள் வழிபாடை உறுதியாக செய்கிற போது நமக்கு அந்த செல்வத்திலே குறைபாடு வராது. அது நமக்கு நம்முடைய திருமுறைகள் தேவாரங்கள்ல பல இடங்களிலே அதற்கான சான்றுகள் இருக்கிறது. அப்படி இந்த தில்லைவாழ் அந்தணர்கள் இறைவனை பூசிக்கின்ற அதிகார